ஒவ்வொரு உயிர்வாழியின் இதயத்திலும் அணு ஆத்மா ஆதிக்கம் கொண்டுள்ளதாக முண்டக உபனிஷதம் கூறுகின்றது. அணு ஆத்மாவின் அணு போன்ற பகுதிகள் சூரிய ஒளியின் மூலக்கூறுகளை போன்றது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அணு ஆத்மாவை அர்ஜுனனுக்கு விளக்குகையில் இந்த பதத்தில் இவ்வாறு கூறினார். ஓ பார்த்தனே, அணு ஆத்மா அழிவற்றது, அணு ஆத்மா பிறப்பற்றது, அணு ஆத்மா மாற்றமில்லாதது. ஒரு ஜட உடலை கொல்வது ஆத்மாவை கொல்வது அல்ல. ஆகவே நீ பிறரை கொல்வதோ நீ பிறரால் கொல்லப்படுவதோ எப்படி காரணமாகும்?
வேத அவிநாசினம் நித்யம் ச ஹயேனம் அஜம் அவ்யயம் கதம் ச புருஷः பார்த்தாகம் காதயதி ஹந்தி கம்.
கத்திகளை கொண்டு அறுவை சிகிச்சை செய்வது நோயாளியை கொல்லப்படுவதற்காக அல்ல, நோயை குணப்படுத்துவதற்காக மட்டும்தான். நீதிமன்றத்தில் குற்றவாளியை தூக்கிலிடுவது கொலை அல்ல. ஜட உடலை கொல்வதற்காகவோ கொல்லப்படுவதற்காகவோ நீ பயப்படுவதில் அர்த்தமில்லை. இவ்வாறு ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு விளக்கி போர் புரிய கட்டளையிட்டார்.